அதிகாலையிலே எடப்பாடிக்கு வந்த நல்ல செய்திகள், அதிர்ச்சியில் சசிகலா தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். எனக்கு பின்பு நீ கட்சியில் சேர்ந்தவர் எப்படி என்னை விட உயர்ந்த பதவிகளிலே இருப்பது? நான் இருக்கும் பொழுது நீ எப்படி முதலமைச்சர் பதவியிலே அமர முடியும்? அதுவும் சசிகலாவின் மூலம் அமர்த்தப்பட்டாய், அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நான் எப்படி உன்னை முதலமைச்சர் பதவியிலே அமர விடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் யோசித்ததுதான் 2021 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற தகவல் நம்ம அதிமுக தொண்டர்கள் அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு புறத்திலே சூறாவளி சுற்றுப்பயணமும், மறுபுறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகளும், இன்னொரு புறத்திலே மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை, அதுவும் குறிப்பாக அதிமுகவிலிருந்து பிரிந்து போய் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் டிடி தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளை புறம் அதிமுக இணைக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல். இப்ப சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதிமுகவில் இணைந்து விட வேண்டும். அதிமுகவில் இணைந்து கொண்டு, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் சசிகலா அதிமுக இணைந்தாலும் கூட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்ற பின்பும், அதாவது வெற்றியோ தோல்வியோ அது அடுத்த கட்ட பிரச்சனை. 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடும் அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் இப்ப 4 துண்டுகளாக இருக்கக்கூடிய அதிமுக அடுத்து 10 துண்டுகளாக சிதறி கிடக்கும் அப்படின்னு. அந்த நேரத்திலே சசிகலா அம்மையாரின் கையில் அதிமுக என்பது அப்படி சசிகலா அம்மையாரின் கையில் போய்விட்டால் அதிமுக குடும்ப கட்சியாக மாற்றம் செய்யப்பட்டு விடும் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகாலையிலே ஒரு நல்ல செய்தி என்பது சொல்லப்பட்டு, சசிகலாவிற்கு மிக முக்கிய ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய 2 முக்கிய நபர்கள் தற்சமயம் அதிமுகவில் இணைந்து கொள்வதற்கு மன்னிப்பு கடிதங்கள் கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அதுவுமே எடப்பாடி பழனிசாமி அந்த மன்னிப்பு கடிதங்களை பார்த்துவிட்டு சரி என்று சொன்னால் மட்டும் போதும், அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ள இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அதிமுகவை பொறுத்த வரைக்கும், அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மன்னிப்பு கடிதம் என்பது கொடுத்தால் அதிமுக இணைந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் என்பது, அதுவுமே எடப்பாடி பழனிசாமி மனம் வைத்தால் தான் அந்த வாய்ப்பு என்பது கொடுக்கப்படும் அப்படின்னே கூட. அதுலேயும் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா போன்றவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் என்பது மறுக்கப்படுகிறது. அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளுக்கு அந்த வாய்ப்பு என்பது அளிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சசிகலா அம்மையார் எப்படியாவது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை நான் தம் பக்கம் இழுக்க வேண்டும் என நினைத்துக் கொண்டார். ஆனால் அவரின் பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களே தற்போது அதிமுக இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இருந்து. அதிமுகவில் இருந்து இனி ஒரு நபரும் ஓபிஎஸ் சசிகலாவின் பக்கம் செல்வதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. கடைசியாக செங்கோட்டையனோடு அந்த பிரச்சனை என்பது முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னே கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு நண்பா. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.